தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு கட்சி சென்ற ஆண்டு துவக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சியை பாஜக, தேமுதிக ஆகியவைகளில் நிர்வாகியாக இருந்து பணியாற்றிய மயிலாப்பூர் ரவி கணேசன் அவர்கள் துவக்கி பெருமளவில் அதை முன்னெடுத்து சென்றிருக்கிறார். அந்த நிலையிலே அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்றால், தேவையா இந்த அரசியல் கட்சி என்று அவரிடம் நான் கேட்டேன். ஒரு சமுதாயத்துக்காக தனியாக ஒரு கட்சி தேவையா என்று கேட்டேன். அதற்கு அவர் என்னிடம் சொன்னார், எல்லா அரசியல் கட்சிகளுமே பிராமண வாக்கு வங்கியை இலவச வாக்கு வங்கியாகவே கருதுகிறது தவிர அந்த சமுதாயத்துக்கு எந்த விதமான சலுகைகளையும் பெற்றுத்தர முனைவதில்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருந்தது. அது ஓரளவுக்கு சரிதான் என்று எனக்கும் தோன்றுகிறது. காரணம், எல்லா கட்சிகளிலுமே பிராமணர்கள் இருந்து வாக்களிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்று அவர்கள் கோரியதை எந்த அரசியல் கட்சியும் செய்து தரவில்லை என்பது உண்மைதான். அந்த நிலையிலே இன்றைக்கு அது மிகப்பெரிய அளவிலே, குறிப்பிட்ட அளவிலே வளர்ச்சியடைந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போகிறது என்று அவர் அறிவித்ததோடு அல்லாமல் தன்னையே மயிலாப்பூர் தொகுதியின் வேட்பாளராக அறிவித்துக் கொண்டிருக்கிறார். பிராமண சமுதாயம் என்பாலே அது இந்து வாக்கு வங்கிதான். அதை அவரும் பிரிக்கப் போகிறார். ஆகவே அவரை கூப்பிட்டு பேசி, அல்லது அவர் பாஜக, பழனிசாமி போன்ற அதிமுகவின் பொதுச் செயலாளர் தலைமை தாங்குகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசி சில இடங்களை பெற்று ஹிந்து வாக்கு வங்கி உடைந்து போகாமல், சிதறி போகாமல் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். காரணம், ஹிந்து வாக்கு வங்கியை பலர் உடைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே பிராமண சமுதாயமும் ஹிந்து வாக்கு வங்கியை பிரித்து கொண்டு போகும்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அது பெருத்த நஷ்டமாக இருக்கும் என்று நான் கருதுவதால் இந்த கோரிக்கையை அவர்களுக்கு விடுக்கிறேன்.